வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு தரப்பாக பயணிக்க வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாவண்ணா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் ஆராயப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாவண்ணா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சல் காரணமாக இதுவரையில் முப்பத்தி இரண்டு பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ஆவண்ணா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒரு வகையான நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஆறு பேர், முல்லைத்தீவில் ஒருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகளை பரிசோதனைக்கு உட்படுத்திய போது சிலவற்றின் மூலம் எலி காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தற்பொழுது வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு எலி காய்ச்சல் என கருதி அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியர் ஆவண்ணா கேதீஸ்வரன் தெரிவித்தார். அத்துடன் விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பிலேயே அவர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் நிதி நிலைமையை தீரப்படுத்த சுயாதீன நிறுவனம் என்ற வகையில் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறு அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிதி செயல்பாடுகளை செயல்திறன் மிக்கதாக்குவதற்கு சிறந்ததொரு பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்புகளின் முழுமையான முன்னேற்றங்களை நெருக்கமாக ஆராய்ந்த பின்னர் மத்திய வங்கியினால் நிதி ஸ்திரமாக்கல் மற்றும் நிதி கட்டமைப்பின் ஈடுகொடுக்கும் தன்மை உறுதிப்படுத்துவதற்கான கொள்கைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர்களை இராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பெற்றுக் கொண்டதாக அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்தாவின் காலத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர் ஒருவருக்கு அறுபத்தையாயிரம் ரூபாய் வரை கணக்கு காட்டி டக்ளஸ் தேவானந்தா பணத்தை பெற்றுக் கொண்டார். ஆனால் எங்களுக்கு பத்தாயிரம் அல்லது பதினையாயிரம் ரூபாய் வரையில் வேதனம் வழங்கினார்கள். கட்சியிலிருந்து விலகும் வரை மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் சேமித்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவ்வாறு எதுவும் சேமிக்கப்படவில்லை. வேதனம் கேட்ட சிலரை டக்ளஸ் இல்லாமல் ஆக்கியுள்ளார் எனவும் சுப்பையா பொன்னையா குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் எதிர்க்கட்சிகள் அவதானம் செலுத்தி வருகின்றன. அதற்கமைய நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் செயலாளர் சாகர காரியவம், சபாநாயகர் ஆரம்பத்தில் கலாநிதி பட்டம் மற்றும் பல்வேறு பட்டங்களை பெற்றுள்ளதாக காட்டி மக்களை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஆளும் கட்சியிலுள்ள மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டங்கள் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவ்வாறு சிக்கலுக்குள்ளான இவரும் இதுவரையில் எந்த ஒரு விளக்கத்தையும் வழங்கவில்லை. நாடாளுமன்றத்தை முன்பள்ளி என விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி அதனை பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கு போலி பட்டம் பெற்றவர்களை கொண்டு நிரப்பியுள்ளதாக தோன்றுகின்றது என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வருவது குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் சபாநாயகர் நாட்டு மக்களை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வருவது பொருத்தமானதாக கருதுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து வருவதால் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது கனமழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் இன்றைய தினம் காலை மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டில் ஊழல் மற்றும் மோசடிகளை கட்டுப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கனடா அறிவித்துள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் போஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது ஊழல் மற்றும் மோசடிகளை கட்டுப்படுத்துவது தொடர்பில் கனடா அரசாங்கத்தின் அனுபவங்களை இலங்கை அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்வது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து கடந்த ஒன்பதாம் தேதி முதல் இன்று வரை நானூற்றி நாற்பது மெட்ரிக் டன் அரிசி தொகை தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு சந்தையில் நாட்டு அரிசி உள்ளிட்ட பல வகையான அரிசிகளுக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டை நிவர்த்திப்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கு அமைய இறக்குமதி அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை தனியார் துறையினருக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. அதே நேரம் அரிசிக்கான அதிகபட்ச விற்பனை விலையை நிர்ணயித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களின் நலனை அடிப்படையாக கொண்ட தரவுகளின் அடிப்படையில் கொள்கைகள் மற்றும் முடிவுகளை மேற்கொள்ளுமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதைய கல்வி முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான மூலோபாயங்களை வகுத்தல் என்ற தலைப்பில் கொழும்பில் இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் பொது சேவை வழங்குநர்கள் என்ற வகையில் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் பிரதமர் இதன் போது வலியுறுத்தியுள்ளார். கல்வி என்பது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் மட்டுமின்றி ஒரு சமூகமாகவும் எழுச்சி பெற வேண்டும். அதற்கான சமூக பொறுப்பு உள்ளது என்பதனை உணர வேண்டும். அதன் மூலம் அறிவையும் திறனையும் பெற வேண்டும். கல்வி ஒரு வர்த்தக பண்டம் அல்ல. எனினும் கல்வியை ஒரு வர்த்தக பண்டமாக மாற்றியுள்ளனர். இந்த கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற ஆசனங்களுக்கான பெயர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர், ஐக்கிய மக்கள் சக்தியின் சுஜீவ சேனசிங்க மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முகமது இஸ்மாயில் முத்து முகமது ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை கைப்பற்றியதுடனும் அதில் ஒரு ஆசனத்திற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார முன்னதாக நியமிக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் மனைவியை கைது செய்ய பாகிஸ்தான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் அரச சொத்துக்களை அன்பளிப்பாக விற்பனை செய்த குற்றச்சாட்டிற்காகவே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கானை விடுவிக்க கோரி கடந்த மாதம் பிடிஐ கட்சி நடத்திய போராட்டங்களில் புஸ்ரா பீபி முக்கிய பங்கு வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பசார் அல் அசாடினால் நடத்தி செல்லப்பட்ட சிறைச்சாலைகளை மூடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சிறைச்சாலைகளில் கைதிகளை கொலை செய்தல் அல்லது சித்திரவதை செய்தல் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிரிய கிளர்ச்சிப்படை தெரிவித்துள்ளது. அபு முகமது அல் ஜோனானி என அழைக்கப்படும் கிளர்ச்சிப்படை தலைவரின் அறிக்கையினை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. சிரிய தலைநகர் டமஸ்கஸில் கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட கடுமையான தாக்குதல் காரணமாக அரசாங்க படைகள் அங்கிருந்து வெளியேறின. அத்துடன் சிரிய ஜனாதிபதி பசர் அல் அசாட்டும் டமஸ்கஸை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் மனிதவதை முகாம் என்று குறிப்பிடப்படும் சைட் நயா சிறைச்சாலையிலிருந்து ஆயிரக்கணக்கான கைதிகள் கிளர்ச்சியாளர்களினால் விடுவிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பசார் அல் அசாட்டினால் நடத்தி செல்லப்பட்ட சிறைச்சாலைகளில் சுமார் அறுபதாயிரம் கைதிகள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக பிரித்தானியாவை தளமாக கொண்டிருக்கும் மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.